Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது shandru sixer YouTube channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எந்த வீடியோக்கான ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து டே 3க்கான ரிவ்யூ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷனில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்குங்க. இந்தியா இதுக்கப்புறம் மீண்டு வருவாங்களாங்கிறது சுத்தமாக நமக்கு நம்பிக்கையே இல்லாமல் போயிருச்சு. ஏன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து இந்தியாவை முடிச்சு விட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னா இப்போ அவங்க வெறி கொண்டு விளாண்டுட்டு இருக்காங்க. இந்தியா என்ன தான் பண்ணுறாங்கன்னே தெரில. அது இந்தியாவோட பவுலர்கள் என்ன தான் பண்ணுறாங்கன்னு சுத்தமாகவே நமக்கு வந்து புரிய மாட்டேங்குதுங்க. டோட்டலாகவே குழப்பிட்டு சொதப்பிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இவ்வளோ மட்டமாக விளையாடுவாங்க நம்ம யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா அவங்க அந்த அப்படி விளாண்டாங்க. ப்ளஸ் ஆனால் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கும் போது டக்கு டக்குன்னு ரன்ஸ் அடித்தாலும் டக்கு டக்குன்னு சீரான இடையில விக்கெட்டை விட்டு லூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. அப்போலாம் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப்பு செட் பண்ணி நின்றுட்டாங்கன்னா அவங்க பாட்டு நங்கூரம் போட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பார்ட்னர்ஷிப்பும் 100 150ன்னு அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. என்னையா இப்படி வந்து விளையாடுறாங்கன்னா இப்போ எது என்ன தான் காரணம்? பிச்சு காரணமாக இல்லை பவுலிங்கு காரணமாக? என்ன தான் மிஸ்டேக் பண்ணுறீங்க? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவங்க பவுலிங் போட்டால் விக்கெட் விழுது, நம்ம பவுலிங் போட்டால் ஏன் விக்கெட் விழுவ மாட்டேங்குது? அவங்க மட்டும் தான் பவுலிங்க, நம்ம மட்டும் பவுலிங் கிடைக்காதா? அவங்க பவுலிங் போடும்போது விக்கெட் எடுக்கும்போது நம்மளால ஏன் எடுக்க முடியலன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவங்க டீசெண்டாக பேட்டிங் ஆடுறாங்க, நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் செட் பண்ணுறாங்க, நல்லா பவுண்ட்ரி கிளியர் பண்ணுறாங்க, சூப்பராக பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பேட்ஸ்மேனால் பார்த்தீங்கன்னா பெரிய இன்னிங்ஸுங்கிறது பில்ட் பண்ணவே முடிய மாட்டேங்குது. ப்ளஸ் குயிக் செக்ஷனில் விக்கெட் விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. என்ன தான் நடக்குது இந்த டெஸ்ட்டு? மான்செஸ்டர் பயங்கர திருப்பமாக இருக்குதுங்க. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும். இந்த விக்கெட்டே பார்த்தீங்கன்னா பவுலிங் விக்கெட்டு தான். ஒரு 2 நாள் 3 நாளைக்கு தான் பேட்டிங் நல்லாயிருக்கும். ப்ளஸ் 4வது நாள் 5வது நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பின் ட்ராக் தான் மாறும். ஸ்பின்னருக்கு தான் அதிக அட்வான்டேஜ் இருக்கக்கூடிய பிச்சு. இந்த பிச்சில் இவ்வளோ அட்டகாசமாக பேட்டிங் ஆடுறாங்க அப்படிங்கிறது சுத்தமாக நம்ப முடியல. இருந்தாலும் நம்பி தான் ஆகணும். இது ரியாலிட்டி நடந்துக்கிட்டு இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க பிச்சை என்னென்ன பண்ணியிருக்கலாம், பேஸ் பாலுக்கு தகுந்த மாதிரி கூட பிச்சை வந்து ஆல்டர்னேட் பண்ணியிருக்கலாம். அப்படின்னா கூட இந்தியா நல்லா ஆடி இருக்கணுமே, அதுவும் ஆடவே இல்லை. ப்ளஸ் இப்படிலாம் பல டவுட்டுகள் நம்ம மனசில் ஓடிக்கிட்டே தான் இருக்குதுங்க. என்ன தான் பண்ணுறது, இந்தியா அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா டே 3ல் ஆரம்பித்தாங்க இங்கிலாந்து. ப்ளஸ் ஃபஸ்ட்டு செஷனில் விக்கெட்டே லூஸ் பண்ணலைங்க. போப் ரூட் இவங்க 2 பேர்த்தோட விக்கெட் எடுக்கிறதுக்கும் இந்தியா தட்டு தடுமாற்றம், என்ன ஒரு தடுமாற்றம் தெரியுங்களா? சுத்தமாக முடியல. ஓகே, லஞ்சுக்கு அப்புறம் அவங்களோட விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாஷிங்டன் சுந்தர் போப்போட விக்கெட்டை தூக்குனார். ப்ளஸ் ஹாரி புரூக் அவரையும் பார்த்தீங்கன்னா அவரோட விக்கெட்டையும் குயிக் செக்ஷன்லேயே தூக்குனார். ப்ளஸ் இவங்க 2 பேர்த்தையோட விக்கெட்டும் போனதுக்கப்புறம் நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை வந்தது, கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. இந்தியா ஃபைட் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு நம்பிக்கை இருக்கும்போது மறுபடியும் இங்கிலாந்தோட கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் உள்ள என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் டாமினேட் பண்ண ஆரம்பித்தாங்க இங்கிலாந்து. அதுக்கப்புறம் நிறுத்தவே முடியல. ஒரு பக்கம் ரூட் அடிக்கிறாப்புல, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. ரூட் ஒரு பக்கம் சதம் ப்ளஸ் சதத்துக்கு மேலே அப்படின்ட்டு கண்டினியூவாக ரன்ஸ் மேலே போயிட்டே இருக்குது. இவரும் பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸ் நிறுத்தாமல் அவரும் ஒரு நல்ல ஒரு ஆஃப் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணார். அப்போ தான் வந்து ரவீந்திர ஜடேஜா என்ட்ரி கொடுத்து எப்படியாவது இவங்களோட விக்கெட்டை பிரிக்கணுப்பா அப்படின்னு நினச்சி ஜோ ரூட்டோட விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா தூக்குனார். ப்ளஸ் ஜோ ரூட்டு 150 ரன்னுங்க, ஒரு ரன்ல ரெண்டில் அவர் கட்டை போட விட்டுட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா மலை மாதிரி நின்றுவார். அப்படிப்பட்ட பேட்ஸ்மேன் நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 150 ரன் அடித்தார். இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்தவரைக்கும் 150 ரன்னு. ப்ளஸ் வந்து பென் ஸ்டோக்ஸ் இன்ஜுரி வந்து ரிட்டையர்ட் கிட்ட ஆகி வெளில போனார். அதுக்கப்புறம் என்ட்ரி கொடுத்த ஸ்மித் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஏதாவது பில்ட் பண்ணுவார்னு நினச்சோம். ப்ளஸ் அவரோட விக்கெட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு தூக்குனாங்க. டக்கு டக்குன்னு இந்தியா 7 விக்கெட் எடுத்துட்டாங்க. ஓகே, மறுபடியும் வந்து இந்தியா கேமுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பென் ஸ்டோக்ஸ் உள்ள என்ட்ரி கொடுத்துட்டாருங்க. நம்மளோட ரிஷப் பண்ட் எப்படி என்ட்ரி கொடுத்தாரோ அதே மாதிரி பென் ஸ்டோக்ஸ் மறுபடியும் என்ட்ரி கொடுத்துட்டாரு. ப்ளஸ் பென் ஸ்டோக்ஸும் டேஷன் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பேட்டிங் ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். ஆல்மோஸ்ட் பென் ஸ்டோக்ஸ் 77 ரன்னில் இருக்கார். டாசனும் பார்த்தீங்கன்னா 20 ரன்னில் இருக்கார். அவர் ஒரு ஆல்ரவுண்டர். டாசனை பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்டர் தான். அதனால் அவராலையும் நல்ல பேட்டிங் ஆட முடியும். இதுக்கப்புறம் இருக்க கார்ஸும் பார்த்தீங்கன்னா அவராலையும் பேட்டிங் ஆட முடியும். ப்ளஸ் சோப்ரா ஆர்ச்சர் அவரும் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பேட்டிங் ஆடுவார். அவரால் 11 பேரையும் பேட்டிங்கே ஆட வச்சுட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் என்னையா பண்ணுறது? எத்தனை பேர் விக்கெட் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டீசெண்டாக வந்து பேட்டிங் ஆடுறீங்க. நாங்கள் யாரை தான் விக்கெட் எடுக்கிறது, யார் தான் பவுலர், யார் தான் ஆல்ரவுண்டர், யார் தான் பேட்ஸ்மேனே தெரியாத அளவுக்கு இந்தியா மொழி பிதுங்கி போய் இப்போ இருக்கிறாங்க. இப்போதைக்கே பார்த்தீங்கன்னா 544 ரன் அடிச்சிட்டாங்க. Day 3 முடிவில் 7 விக்கெட் தான் லூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னமும் அவங்கள்ட்ட பேட்டிங் எபிலிட்டி இருக்குது. இப்போவே அவங்களோட லீடு பார்த்தீங்கன்னா 186 ரன் கொடுத்துட்டாங்க. இப்போவே இந்தியாவோட தோல்வி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் பளிச்சுன்னு தெரியுது. இந்தியா இதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் வின் பண்ணுங்கிற நம்பிக்கை சுத்தமாக எனக்கெல்லாம் சுத்தமாக இல்லைங்க. ஏன்னா இந்த 186 இப்போயே பெரிய ஸ்கோர் தான், லீடு அடிச்சிருக்க ஸ்கோரு. இன்னும் 4வது நாள் 5வது நாள் இருக்குது. நாளைக்கு மதியம் வரைக்கும் எப்படியாவது கம்பல்சரி அடித்து ஆடுவாங்க. 4வது நாளில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பென் ஸ்டோக்ஸும் பற்றி எல்லாருமே வரக்கூடிய எல்லா பேட்ஸ்மேனையும் கொஞ்சம் அக்ரெசிவ் காமிச்சு குயிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரன் எப்படியாவது அடிக்க பார்ப்பாங்க. லீடு 300 ரன் அடிக்க பார்த்துட்டு பேட்டிங் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த 300 ரன்னை நம்ம திருப்பி அடித்து ப்ளஸ் அதுக்கப்புறம் லீடு கொடுக்கணும். லீடு அவங்களுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம வின் பண்ணுங்கிறது சாத்தியமே இல்லை. அதனால் என்ன பண்ணுவாங்க இந்தியா, இந்த லீடை நம்மளால் அடிக்க முடியாது, எப்படியாவது கட்டை போட்டு இந்த மேட்சை ட்ரா பண்ணணுன்னு தான் பார்ப்பாங்க. அப்படி ட்ரா பண்ணணுன்னு பார்க்கும்போது தான் சிக்கல்லாம் மாட்டுவாங்க. அடித்தாருனா கூட ஸ்கோர் வந்துகிட்டு இருக்கோம். ப்ளஸ் மட்டை போட்டு மட்டை போட்டு விளாண்டோம் அப்படின்னா ஈஸியாக தனது விக்கெட்டை வந்து எல்லாருமே லூஸ் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதுதான் என்னோட கருத்து, எனக்கு தோன்றுறது. இதுதான் நடக்கும்னு எனக்கும் தோணுது. பார்ப்போம், இந்தியா ஏதாவது வேறு லெவலாக ஒரு மேஜிக் மிராக்கிள் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச்சு தோக்கக்கூடாது, இல்லை ட்ரா பண்ணும், ரெண்டில் எது நடந்தாலும் சந்தோஷம். ப்ளஸ் ஆனால் தோத்துதுன்னா ரொம்ப கஷ்டம்ப்பா, ரொம்ப மன வலிமையாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்தையும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவோட இன்னைக்கு 186இல் இது வரைக்கும் லீடு கொடுத்துருக்காங்க இந்தியாவுக்கு. ப்ளஸ் கண்ட்ரோல் பண்ணுவாங்களா? டக்கு டக்குன்னு 3 விக்கெட் எடுத்துகிட்டு ப்ளஸ் இந்தியா மறுபடியும் நல்ல ஒரு அவங்க எப்படி விளாண்டாங்களோ அதே மாதிரி ஓடிஐ ஃபார்மேட்டில் விளாண்டு அவங்கள பார்த்தீங்கன்னா ஏதாவது முட்டுக்கட்டை போடுவாங்களா அப்படிங்கிறது நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை இங்கிலாந்தில் டாமினேட் பண்ணுவாங்களா? இந்தியா தான் யார் இந்த மேட்ச் வின் பண்ண போகிறாங்க, இந்த டெஸ்ட் மேட்ச் யார் வின் பண்ண போகிறாங்கிறதையும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.